மீளாதோ என் வசந்தம். ஆசிரியர் உஷாந்தி, வாசிப்பவர் கீர்த்தனா. அப்பா, ஒரு வழியா கல்யாணம் முடிச்சாச்சு. நம்ம தெய்வாவும் அணுவும் பழையபடி வாழ்க்கைக்கு போயாச்சு. இப்போ நம்ம தெய்வா எப்படி பிரிஞ்சு போனதை சேர்ப்பான், அப்புறம் நம்ம புது ஜோடி என்ன பண்றாங்க அப்படின்றத வாங்க கதைக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். இனியும் அதே தவறை செய்ய மாட்டான். அவளை தேடி போய் கூட்டிட்டு வரணும். நீ மட்டும்தான் வேணும்னு சொல்லணும். வாழ்க்கை பூரா என் கூடவே இருப்பாயான்னு கேட்கணும். ஒத்துப்பாளா? கொஞ்சம் பிடிவாதம் அதிகம்தான், ஆனாலும் அவனுக்கு மட்டும் என்ன குறைச்சலா? காலில் விழுந்தாவது கூட்டிட்டு வந்துடணும். அப்படியும் கேட்கலன்னா என்ன பண்ணுவ? ம், முதுகுல நாலு போடு போட்டு இழுத்துட்டு வர வேண்டியதான். சனியம் பிடித்த கிளைண்ட்ஸ் போகும் வர காத்திருக்க வேணும். வரும் வாரம்தான் கிளம்ப முடியும். அணுக்கிட்ட சொன்னா அவளை கையிலேயே பிடிக்க முடியாது. எண்ணங்களுடன் தூங்கி போனான் தெய்வீகன். தூக்கத்தில் சிரிப்பு நெளிகிறது. கனவோ அதில் அவள் முதுகில் நாலு போட்டு இழுத்து வருகிறானோ என்னவோ. நுவரேலியாவில் அவர்கள் வீடு பெரிய பரப்பளவில் இருந்தாலும் அது சமதரை இல்லாததாலும் எல்லைகளை ஒரே சமயத்தில் ஒருவரால் பார்க்க முடியாது. அதிலும் ஒரு பக்கம் நெருக்கி கட்டப்பட்ட கம்பிகள் எல்லை செய்தது. பலவர்ண பூக்கள் பச்சை இலைகளிடையே பூத்து தொங்கி கம்பியை மறைத்து பூவொளியை கண்ணை கவர்ந்தது. பல நாட்களுக்கு பின் வீடு வந்ததாலோ என்னவோ வீடு ரொம்பவும் அழகாய்விட்டது போல் தோன்றியது புவிக்கு. வேலி அருகில் சதுவின் குரல் கேட்டது. இப்பத்தானே வந்து குளிக்க போனா, அதுக்குள்ள வந்து அங்க யாரோட சேட்டை பண்றான்? தானே செய்த கேசரியை கப்பிலிட்டு எடுத்துக்கொண்டு வெளியே சென்றாள் புவி. டேய் குண்டா, என்னடா பண்ற? பம்பு பம்பு, அது அம்புடா. ஹஹா, அது சரி, எங்கே உன் ஜோடி? குழந்தைக்கு இதெல்லாம் புரியுமா? எப்ப பாரு அபிக்கிட்ட ஏண்டா சண்டைக்கு போற? அதெல்லாம் உனக்கு புரியாது செல்லம். பார்த்தல எனக்கு இவன் எப்படி வில்லன் வேலை பண்றான்னு. குழந்தடா அவன், சும்மா இரு. அபிக்குட்டி, அனி எங்கம்மா? பீப்பா கிட்ட இருக்கான். பம்பு வச்சு அபி அடிப்பான். இப்போ புரியுதா இவனை நான் ஏன் வில்லன்னு சொன்னேன்னு? அனி கம்பிகளின் இடைவேளி வழியே அடுத்த வீட்டு பெண் பிரபாவுடன் வீடு கட்டி விளையாடிக் கொண்டிருந்தான். அவன் தன்னை விட்டு போனது பொறுக்காமல் இந்த வாள் அம்பு தயாரிக்கிறது. வாய்விட்டு சிரித்தாள் புவி. இவர்கள் இருவரையும் பார்த்தால் அவளுக்கு சதா தேவா தான் நினைவுக்கு வருவார்கள்.
அபி அப்படியே சதாதான். அவனைப் போல சிரிப்பில் மின்னும் கண்கள் இவனுக்கும். அதனாலேயே அவளுக்கு அபியை ரொம்ப பிடிக்கும். அனி கொஞ்சம் தேவா, அதே அமைதி. நித்துவோட ஃபேவரட் அவன்தான். சிரிக்காதடி செல்லம், காதருகில் ரகசிய குரலில் அவன் சொல்ல அவஸ்தையாய் நெளிந்தாள் புவி. குழந்தைங்க முன்னாடி என்ன இது? நான் தான் நாளைக்கு போயிடுவேன்ல. இதை சொல்லி சொல்லியே அவள் பல்லை கடித்தாள். கமான் ஸ்பீக் அவுட் செல்லம். சொல்லி சொல்லியே போடா, இதையே தான் எப்பவும் சொல்ற. பேசி பேசியே அவளை நகர்த்தி அடர்ந்து படர்ந்திருந்த வயலட் பூங்கொடியின் கீழ் கொண்டு வந்தவன் பின்புறம் இருந்து அவளை அணைத்தான். வாகாக அவன் நெஞ்சில் தலை வைத்து சாய்ந்து கொண்டாள் புவி. சற்று நேரம் தன் தாடையால் அவள் தலையை அழுத்தியபடி குட்டியான வயலட் பூக்களை தலைமுடிக்குள் செருகிக் கொண்டிருந்தான். இவ்வளவு காலமும் இவனை விட்டு அவள் எப்படி இருந்தாள் என்பது அவளுக்கே ஆச்சரியமாய் இருந்தது. காலையில் கண் விழிக்க மறுப்பது, பல் துலக்காமல் அவளுடைய காஃபியை குடிப்பது, அவள் பின் செய்து வைத்த சேலையை தாறுமாறாக தன் மீது சுற்றி கொண்டு அவளைப் போல நடிக்கிறேன் என்று சேலையை கசக்குவது, அடிக்கடி அவளை மிமிக்ரி செய்து கடுப்பேற்றுவது, ஆடை அணிகலன்களை அவளுக்காய் வாங்கி குவிப்பது, சாப்பிடும் போதும் ஆபீஸில் இருந்து ஃபோன் மூலம் செய்யும் கலாட்டாக்கள், ஐயையோ, அவனது சின்ன சின்ன சீண்டல்கள் தீண்டல்கள் எல்லாமும் சேர்ந்து அவனோடு எந்த நெருடலும் இல்லாமல் எப்போது சேர்ந்து வாழ்வோம் என்று அவளையே ஏங்க ஆரம்பிக்க வைத்தது. அதோடு ஒரு மாதம் அவனை அவள் எப்படி பிரிந்திருக்கப் போகிறாள்? கட்டாயம் போகணுமா என்று கேட்டதற்கு சோகமாய் சிரித்து, உனக்காக தான் கண்ணம்மா என்றான். பாதி புரிந்தது, பாதி புரியவில்லை. புவி, வேலையை விடச் சொன்னது கோபமில்லையே, நீதான் என்னை ஏசிசிஏல சேர்த்துட்டியே, அப்புறம் என்ன, படிச்சதெல்லாம் மறந்து போச்சு, இனியும் படி படின்னு தொல்லை பண்ற நீ கழுத, ஏஎல் மட்டும் போதுமா, அப்புறம் நம்ம பசங்களுக்கு எந்த ஸ்கூலும் கிடைக்காது என்றவன் அவள் முறைக்க, சனிக்கிழமை மட்டும்தான் வகுப்பு, மிச்ச நாள் அன்பு இல்லம் தெரியும்ல, சாரதான்னு ஒரு ஆன்ட்டி தான் நடத்துகிறாங்க, என் ஃப்ரெண்டோட சித்தி, அங்கே போ, என்ன பண்ணுவியோ அது உன் இஷ்டம், ஓகேயா? சது, இதெல்லாம் எப்போ பேசின, சொல்லவே இல்லை. அதான் இப்ப சொல்லிட்டேன்ல என்றபடி அவள் கையில் இருந்த கேசரி கப்பை எடுத்து அவள் விரல்களையே ஸ்பூனாக்கி உண்ணத் தொடங்கினான் சாத்வீகன். அவனையே பார்த்தாள் புவி. நடிக்கிறான், எனக்கு தெரியாதா உன்னை பத்தி?
சீரியஸா ஏதாவது பேசணும்னு தான் டென்ஷன் ஆகுறது. ஏதோ சீரியஸா பிளான் பண்றான். எதுவும் கேட்கவில்லை அவள். ஏய் சீ கூசுது என்றபடி அவனை முறைத்து தன் விரல்களை பிடுங்கிக் கொண்டாள் புவி. என்னாச்சு? சிரிப்பு குரலில் கேட்டவனின் கண்களும் சிரிக்க மண்ணில ngங்கன்னு கொட்டு வைத்தாள். கைகளை அவன் டிஷர்ட்டிலேயே துடைத்தாள். பெரிய பெரிய எறும்பெல்லாம் வந்து உன்னை கடிக்க போகுது பார், உன்னை விடவா என்று கேட்டு மீண்டும் சிரிக்க அவன் கையை பிடித்து மணிக்கட்டில் கடித்து வைத்துவிட்டு வீட்டுக்குள் ஓடிவிட்டாள் அவள். ஐயையோ கடிச்சிட்டாளே, அவ என் கையை தான் கடிச்சிட்டால கை தான். காணும் இடத்திலெல்லாம் உன்னை போலவே காட்சி தெரியுதடா. தொடர்ந்து கொண்டிருந்த பாடலை போய் நிறுத்தினாள் புவி. எங்கு பார்த்தாலும் அவளுடைய மாயக்கண்ணன் நிற்பது போலவே அவளும் தவித்து போயிருந்தாள். பாரதியாரின் கண்ணன் பாடல்கள் அவளது உயிர். நிஜத்தில் அவனோடு இணையவே முடியாதென்று தீர்மானித்திருந்த வேளைகளில் இந்த கிருஷ்ணனின் லீலைகள் லயத்து போய் அவனோடு சிரித்து சண்டையிட்டு அழுத உணர்ச்சிகளை வடிகாலாக்குவாள். நேற்று அவன் நிஜத்திலேயே புறப்பட்டு போன துயரத்தை அந்த பாடல்கள் குறைக்கவில்லை. ஆனால் அதிகரித்ததென்னவோ உண்மைதான். ஆர்ப்பாட்டமான வாழ்வு அமைதியான நீரோடையாகிச் செல்லும் வேளையில் புயலாய் விடாது துரத்தி எல்லாவற்றையும் தலைகீழாய் கவிழ்த்து போட்டவன். அதிலும் அவனுக்கு உரிமையான மனைவியாய் அவனோடு வாழ்ந்த இந்த மூன்று நாட்கள் சந்தோஷத்தின் எல்லையை அவளை கொண்டு போய் வைத்திருந்தான். கண்ணை கரித்து கொண்டு வந்தது. என்னையும் அழைச்சிட்டு போயிருக்கலாமே அவனிடம் சொன்னபோது அவன் நீ பட்டிக்காடு என்று அவளை சீண்டிய ஞாபகம் வந்தது. நானா பட்டிக்காடு? நீ தனியாய் போனான் தானே நல்லா சைட் அடிக்கலாம். போனை எடுத்து நேரம் பார்த்தாள். இன்னும் ஓபன் செய்யப்படாத மெசேஜ் சிம்பிள் தான் தெரிந்தது. விட்டுட்டு போயிட்டு அப்புறம் என்ன மெசேஜ் வேண்டி கிடக்கு? இன்னைக்கு ஃபுல்லா படிக்கவும் மாட்டேன், ரிப்ளை பண்ணவும் மாட்டேன். எப்ப பாரு ஏதாவது டிராமா பண்றது, போடா. போனை கட்டிலில் வீசிவிட்டு குப்புற கிடந்து அதையே சற்று நேரம் பார்த்திருந்தாள். ச்சே பாவம், நான் நாம் ஆன்சர் பண்ணலன்னா தவிச்சிட மாட்டான். எட்டி ஃபோனை எடுத்து ஓப்பன் பட்டனை ப்ரெஸ் செய்தாள். ஒரு மல்டி மீடியா மெசேஜ் வந்திருந்தது அவனிடம் இருந்ததா. ஏதாவது குழந்தை ரோஸ் வச்சுட்டு I love you இல்லைன்னா குட் மார்னிங் சொல்லும். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா சது? சலிப்பது போல் பார்த்தவள் தலைவாயெல்லாம் ரத்தம் வலிய நீண்ட பற்களுடன் ஈ என்று ஆடி ஆடி கத்திய சோம்பியை பார்த்து பக்கென அதிர்ந்து போன போனை போட்டு விட்டாள். எருமை உன்ன மனுஷர் இப்போதுதான் எழுந்திருக்கும் போது ச்சே, என்ன பயங்கரமான பேய் இது. நான் இந்த பேயை பார்த்து பயப்படல, சாரி. ஏனெனில் இதைவிட பயங்கரமான பேய் எனக்கு கணவராக இருக்கிறது. நீங்களும் வேண்டுமானால் பார்த்து பயந்துக்கோங்க என்று டைப் செய்து சாத்வீகனின் படத்துக்கு நீண்ட நாக்கு, கொம்புகள், பற்கள் எல்லாம் கிராபிக்ஸ் செய்து இணைத்து அனுப்பினாள். சைலண்டில் இருந்த மோடை லவுடுக்கு மாற்றிவிட்டு குளிக்கச் சென்றாள் புவி. குளித்துவிட்டு வந்தவள் கபோர்ட் முன் நின்று குழம்பினாள். எதை அணிவது? ஒரு வார்ட்ரோப் நிறைய அவளுக்கு ஜீன்ஸ் டாப் வாங்கி வைத்திருக்கிறான். நிறைய நாட்களுக்கு பின் முந்தா நாள் வகுப்பு டாப்ஸ் அணிந்து சென்றிருந்தாள். முன்பெல்லாம் அவளுக்கு ஜீன்ஸ் டாப்ஸ் மேட்சிங் கலரில் நெட் ஷால்ஸ் அணிந்து கொள்வது ரொம்ப பிடிக்கும். அவனுக்கும் அது ரொம்ப பிடிக்கும். ஏனெனில் முன்பெல்லாம் சதுவிடம் அவள் ஏதேனும் சேட்டை செய்தால் துரத்தி பிடித்து ஜன்னல் அல்லது மரத்தில் அவளுடைய ஷால் கொண்டுதான் கட்டி வைப்பான். ஒரு வழியாய் கருநீல நிற டாப்ஸ் மேட்சிங் ஷால் அணிந்தவள் அவன் எழுதி வைத்த அட்ரஸை கவனமாக பார்த்து கிரகித்தாள். அன்பு இல்லம் ஒரு தடவையும் போனது கிடையாது. அவன் அப்படி அழுத்தமாய் சொல்லிவிட்டு போனதால் அவளும் அப்படி என்ன இருக்கிறது என்று பார்க்கலாமே என்றுதான் போக முடிவு செய்தாள். வீட்டினரிடம் சொல்லிவிட்டு காரை எடுத்தவள் பலரிடம் விசாரித்து ஒரு வழியாய் கண்டும் கொண்டாள் அன்பு இல்லத்தை. பச்சை புல் அழகாய் செதுக்கப்பட்டிருந்த மலையடிவாரத்தில் சுற்றி வர பெரும் மகோகனி மரங்கள் குடை விரிந்திருக்க அசாதாரண காற்று குளுமையுடன் கம்பீரமாய் தலை நிமிர்ந்து நின்றது அந்த ரெண்டு மாடி மென்னீல கட்டடம். ஆதரவற்றோரை இரு கரம் நீட்டி ஏற்றுக்கொள்ளும் அன்பு இல்லம். நீண்டிருந்த சிமெண்ட் வராண்டாவில் நடந்தவளை புத்தகம் படித்தபடி மரத்தின் கீழே இருந்த பெண்கள் கூட்டம் ஆவலாய் பார்த்தது. எல்லோருமே பதினெட்டுக்குள் தான் இருப்பார்கள். அங்கொன்றும் இங்கொன்றுமாய் தென்பட்ட முகங்களுக்கும் வயது முப்பதுக்குள் தான் இருக்கும். ஆபீஸ் அறைக்குள் அவளை அழைத்து போன சிறுமியின் கன்னத்தில் தட்டிவிட்டு உள்ளே நுழைந்தாள். எதை எதிர்கொள்ளப் போகிறாள் என்பது தெரியாமல் சின்ன பதட்டத்துடன் அன்பு இல்லத்தின் நடத்துனருக்காய் நகம் கடித்தபடி அங்கே காத்திருக்க ஆரம்பித்தாள். ஏய் நினு, நில்லுடி! தன் தோழிகள் மட்டுமே அழைக்கும் பிரத்யேக பெயரை கேட்டதும் சற்றென்று திரும்பி கூட்டத்துள் விழிகளால் துளாவினாள் இனியா. ஹாஸ்பிட்டலில் நாளை மறுநாள் வந்து அட்மிட்டாக கொள்ள சம்மதித்து விட்டார்கள். என்ன முன்னாயுதங்கள் செய்ய வேண்டும் எதுவும் புரியாமல் குழப்பத்தோடு பயமும் சேர்ந்து கொள்ள நடந்து கொண்டிருந்தவள் எதிர்ப்புறமாய் வந்து தன்னை முறைத்து கொண்டு நின்ற பிரசாதியை கவனிக்கவில்லை. ஏய் நீனு, ராசி அவளுக்கும் தோழியாய் கண்டது ஆனந்த ஆச்சரியம். பிரசாதி வவுனியைச் சேர்ந்தவள். அவள் தாயும் தந்தையும் அங்கேதான் இருக்கிறார்கள். இவள் படிப்பதற்காய் கொழும்பு வந்து தெஹிவலையில் அறை ஒன்றில் தங்கியிருக்கிறாள். முத்துவின் தோழிகள் அநேகமாக கொட்டாஹானா மற்றும் தெஹிவலையைச் சேர்ந்தவர்கள். வெள்ளவத்தையில் பிரசாதியை கண்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சொல்லாம கொள்ளாம எதுக்கு கோர்ஸை டிஸ்கண்டினியூ பண்ண? தேடி வந்தா நீ வனவாசம் போயிட்ட. எதுக்கு நம்பர் மாத்தின? எங்களையெல்லாம் ஒரேடியா கழட்டி விடணும்னா? அந்த வெங்காயம் உன் அட்ரஸ் நம்பர் தரவே மாட்டேன்ட்டான். பிரவீனா அவன்தான். அவளுக்கு சிரிப்பு வந்தது. அழகான பெரிய விழிகள் விரிய கோபமாய் சொன்ன பிரசாதிக்கு பிரவீனை பிடிப்பதில்லை. வீட்டில் நடந்த பார்ட்டி ஒன்றில் வெளியே ஊற்றிய நீர் அவன் மேல் பட்டுவிட வழக்கமாய் கூலாய் இருப்பவன் என்ன கோபத்தில் வந்தானோ திட்டி தள்ளிவிட்டான். அதன் பிறகு இவள் அநேகம் வீட்டு பக்கமே வருவதில்லை. எதுக்கடி வாயை மூடிட்டு நிக்கிற? என்னை கூட கழட்டி விட்டுட்டல்ல, அது சரி. அப்போலோவுக்கு எதுக்கு போன? யாருக்கும் உடம்பு சரியில்லையா? அப்போது இருந்த மனநிலையில் யாருடைய அனுதாபமும் வேண்டாம், வேறு ஒரு சூழலுக்கு போக வேண்டும் என்றுதான் நம்பர் மாற்றினாள். அதன் பிறகு அவளது உலகத்துக்கு புது சூரியனும் குட்டி நிலாவும் வந்து வேற்று கிரக நினைவுகளாய் எல்லாம் மறந்தே போய்விட்டதே. மெலிதான குற்ற உணர்ச்சி எட்டி பார்த்தது. நீனோ, இது நிஜமாவே நீதானா? இப்போது பிரசாதி சற்று பயந்து விட்டாள். சொல்லு, யாருக்கும் உடம்பு சரியில்லையா? முட்டி முட்டி அடக்கி வைத்தது. அந்த கணம் இனியாவுக்குள் வெடித்தது. எனக்குத்தான் ராசி, எனக்குத்தான். பெரிய கேவல் விம்மலாக வெளிப்பட்ட ஒரு கணம் அதிர்ந்து நின்ற பிரசாதி பின் இருக்கும் இடம் உணர்ந்து சுதாரித்து மீட்டர் டாக்ஸி ஒன்றை மறித்து அவளை உள்ளே நுழைத்து தான் தங்கியிருந்த அறையை அட்ரஸை சொன்னாள். அதற்குள் தானும் சுதாரித்திருந்த இனியா நார்மலுக்கு வந்திருக்க இறங்கும் இடம் வரை இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. பற்றி அவள் கையை பிரசாதி விடவும் இல்லை. ஏறக்குறைய தன் அறைக்கு இழுத்து போனவள் தண்ணீரை கிளாஸில் விட்டு அவளிடம் நீட்டினாள். முதல்ல இதை குடி. மறுக்காமல் வாங்கி குடித்தாள் இவள். இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லு. என்ன என்னை எல்லாரும் தனியா விட்டுட்டாங்கடி. மீண்டும் இனியா விம்ம ஆரம்பிக்க, என்ன வேணான்னு விட்டுட்டு போனது நீதான் என்றாள் மற்றவள் இறுக்கமாக. ஒரு வழியாய் அவளை சமாதானம் செய்து தான் இங்கிருந்து போன காரணம், கேள்விக்குறியாய் நிற்கும் தனது காதல், தன்னந்தனியாய் தலையில் ஆபரேஷன் செய்து கொள்ள வேண்டிய தன்னிலை எல்லாவற்றையும் அவளிடம் இறக்கினாள் இனியா.
அவள் முதுகை வருடியபடி வெகுநேரம் மௌனமாக இருந்தவள், நினோ, உன்னிடத்துல நான் இருந்தா இப்படி இருக்கவே மாட்டேன். காதல் உங்க சண்டையெல்லாம் அப்புறம்டி. ஆப்ரேஷனுக்கு கூட உதவி கேட்க மாட்டேன்னு என்ன பிடிவாதம் இது? என்னை பார்க்கலேனா என்கிட்ட கூட சொல்லியிருக்க மாட்டே நீ. அனாத மாதிரி ஹாஸ்பிட்டல்ல போய் படுக்கலாம்னு இருந்தியா? நல்லா வருதுடி வாயில. எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணணும். யார் பண்ணுவாங்கன்னு நினைச்ச? யாரும் இல்லைன்னா அவங்களே அரேஞ்ச் பண்ணுவாங்க. கிழிச்சாங்க, பேசாத, அடிச்சிட போறேன். அந்த வெங்காயம் கூட ஒண்ணுமே சொல்லல, அது கிடந்தது. முதல்ல நீ பாட்டிக்கு ஃபோன் பண்ணு. நோ, அவங்க வயசானவங்க. சாம்பவி அக்காக்கு ஃபோன் பண்ணு. பண்ணுடி. உதட்டை கடித்தபடி தலை குனிந்து நின்றாள் இனியா. முடியாது. அரஞ்சன்னா நானே பண்றேன். என் மேல ப்ராமிஸ், ஃபோன் பண்ணி நீ சொல்லவே கூடாது. இறுக்கமான குரலில் சொல்லிவிட்டு கைகளை இறுக பற்றி கொண்டு நின்றவளை அயற்சியாய் பார்த்தாள். தெய்வீகன் அண்ணாவை நீ மிஸ் பண்ணலையா? சிறிது நேரத்திற்கு பின் தலை ஆம் என அசைந்தது. அப்ப ஃபோன் பண்ண வேண்டியதானே? உன் ஈகோ பார்க்கிற நேரமா இது? தலை குனிந்து கட்டிலில் அமர்ந்திருந்தவளை சற்று நேரம் பார்த்திருந்தவள் அயற்சி பெருமூச்சுடன் தன் உடைகள் பொருட்களை ஒரு சூட்கேஸில் அடுக்க ஆரம்பித்தாள். என்ன பண்ற? நீதான் பிடிவாதம் பிடிக்கிறியே, உன் கூட வந்து தொலைக்கிறேன். எனக்கும் எதுவும் தெரியாதுதான், பரவாயில்ல சமாளிச்சுக்கலாம். ஏய் வேணாம், அரைஞ்சு பல்ல கலட்டிடுவேன், பேசாம வாடி. இருவரையும் சுமந்து கொண்டு ஆட்டோ வெள்ளவத்தை நோக்கி பயணித்தது. அனு ஏதோ மும்முரமாக வரைந்து கொண்டிருந்தாள். தெய்வீகன் ஆன்டி செய்த புட்டிங்கை இரண்டு கப்களில் எடுத்துக்கொண்டு மகளின் அருகில் போய் அமர்ந்தான். நாள் முழுவதும் கிளைண்ட்ஸ் பின்னால் திரிந்து அலைச்சலில் அணுவுடன் சரியாக பேசிய இரண்டு நாட்கள் ஆகிறது. அணுக்குட்டி, என்ன வரைகிறீங்க? என்னோட படம் காணாம போச்சுல்ல, அதான் மறுபடியும் நம்ம நாலு பேரையும் வரைகிறேன். இதை சாப்பிட்டு வரையலாமா? ஹை புட்டிங் என்றபடி அனு ஆவலாய் எடுத்து உண்ணத் தொடங்க அவளின் தலையை வருடிவிட்டு தன் கப்பையும் எடுத்துக்கொண்டான் தெய்வீகன். தந்தை மேல் சாய்ந்து கொண்டு குஷியாக சாப்பிட்டு கொண்டிருந்த அனு, மரமண்டனா என்னப்பா என்றாள் திடீரென்று. ஒரு நிமிஷம் திகைத்தவன், ஏம்மா யார் சொன்னாங்க? நித்துப்பா. ஆஹா, அவளா? அவன் மனதில் எச்சரிக்கை மணி அடித்தது. என்ன சொன்னா? நீங்க எங்கன்னு கேட்டா அப்புறம் கிடக்குற மரமண்டைன்னு சொன்னா. நீ அவகிட்ட கேட்கலையா? கேட்டேனே, உங்க மாதிரி கெட்டிக்கார பசங்களுக்கு தான் தெரியுமாம். சொல்லுங்கப்பா. டி பாவி மகளே, என்ன துணிச்சல் இருந்தால் என் பெண்ணிடமே என்னை மரமண்டைன்னு சொல்லி அதை எங்கிட்ட அர்த்தம் கேட்க வேற சொல்லி இருப்ப. உனக்கு இருக்குடி.
மகளிடம் உண்மை சொல்லவும் முடியாமல் பொய்யாய் ஒரு அர்த்தம் சொல்லவும் மனமில்லாது நான் வரைஞ்சு காட்டவா என்று கேட்டு அவளை கவனம் திருப்ப முயன்றான். இயல்பிலேயே அவன் நன்றாக வரைவான் என்பதால் அவன் வரைந்த ஒபி அணுவின் கவனத்தை முழுவதும் உள்வாங்கி அவனுக்கு வெற்றியை தேடி தந்தது. அப்பாடா என்று நிம்மதி பெருமூச்சு விட்டு அவன் நித்து அணு என்று வரிசையாய் வரைய ஆரம்பித்தான். அவனது ஓவியம் மற்றும் நித்துவின் ஓவியத்துக்கு குதூகலமாய் கருத்து சொல்லி பார்த்து கொண்டிருந்த அணுவின் முகம் தனது ஓவியத்தை கண்டதும் அஷ்டகோலனானது. வரைவதில் கவனமாக இருந்த அவன் அதை கவனிக்கவில்லை. அப்பா! இருடாமா, முறிச்சிடுறேன். அப்பா! இம்முறை குரல் அழுத்தமாக ஒலிக்க மகளை பார்த்தவன் அவள் குழப்பமாய் ஓவியத்தை விரிக்க தானும் பார்த்தான். தூக்கி வாரி போட்டது. உடை, முகம், அளவு, சிரிப்பு எல்லாம் அச்சாய் அணுவை பிரதியெடுத்திருக்க தலைமுடி மட்டும் சுருண்டு நீண்டு தொங்கியது. இப்படி பண்ணிட்டியேடா. அப்பா, இது நான் இல்லை இல்ல இல்ல சட்டை என்னோடது, எனக்கு கர்லி ஹேர் கிடையாதே. அனு ஏகத்துக்கும் குழம்ப தெய்வீகன் மானசீகமாய் தலையில் அடித்து கொண்டான். முகம் சூடாகி சிவப்பதை அவனால் உணர முடிந்தது. டே தேவா, உன் இனியா பைத்தியம் இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அவனுக்கு வந்த நிலை எந்த காதலனுக்கும் வரக்கூடாது. மகளிடம் இப்படி மாட்டிக்கொண்டானே. அனுமா, உங்க கூட நான் கோபம், என்னை விட்டுட்டு யாரோ ஒரு பெண்ணை வரைஞ்சிட்டீங்க. அழுது விடுவாள் போல் இருந்தது. அப்படி இல்லடா செல்லம், யோசிடா தேவா, ஏதாவது சொல்லி சமாளி. இல்லைன்னா இந்த நியூஸ் கொழும்பு போய் அவ இன்னும் ஏதும் ஏத்தி விட்டுடுவா. அது அது உன் கடல் கன்னிமா. கடல் கன்னியா? கடல்ல தானே இருக்கும், வாழெல்லாம் இருக்குமே. ஆமாண்டா, நீ அடிக்கடி அது கூடவே சுத்துறியா, அதான் அதுவும் உன்ன மாதிரி குட்டி பொண்ணா இருந்தா உனக்கு பிடிக்குமேன்னு அப்படி வரைஞ்சேன். இனிமேல் தான் நான் என்னோட அணுக்குட்டியை வரைய போறேன். ப்ராமிஸ். அவள் கண்களில் சந்தேகத்தை கண்டவன் இது வேலைக்காகாது என்று முடிவு செய்து அணுகுண்டாய் போட்டு தாக்க முடிவு செய்தான். அணுக்குட்டி, அதை விடுமா, நெக்ஸ்ட் வீக் நாம ரெண்டு பேரும் கொழும்பு போலாமா? சாசர் போல விரிந்த கண்களுடன் நிஜமாவா என்று கேட்டாள் அனு. ம், போய் சிலுப்பாவை தூக்கிட்டு வர போறோம். ஐயா, அவ ஸ்கூல் அங்க இருக்குன்னு சொன்னீங்க, அதெல்லாம் இங்க மாத்திடுவோம். இனிமே நித்து நம்ம கூடவே இருப்பாளா? ம், நம்ம கூடவே தான் இருப்பா. ஆனா நீ இதை சிலுப்பா கிட்ட சொல்லவே கூடாது, புரியுதா? சர்ப்ரைஸா போய் தூக்கிட்டு வருவோம், ஓகே?
ஓகே என்று சிரித்து அவன் கழுத்தை கட்டிக்கொண்டாள் அனு. வாமா என்று கை குவித்த அந்த பெண்ணுக்கு வயது ஒரு நாற்பத்துக்குள் இருக்கும். இவர்தான் சது சொன்ன ஃப்ரெண்டோட சித்தியாய் இருக்க வேண்டும். தானும் கை குவித்து வணக்கம் சொன்னாள் புவி. நீதான் சாத்விகனோட வைஃபா? ஆமாம். நீ வந்தது சந்தோஷம்மா. நான் பரிமளா. சாத்விகன் இங்க அடிக்கடி வருவான். திரும்பி போகும் வரை இந்த இடமே கலகலக்கும். கொஞ்சம் கேர்ள்ஸுக்கு பாஸ்கெட் பால் ட்ரைனிங் கொடுக்கிறான். ஆமாம், அவன் முன்பு அவளுக்கு கோச்சிங் கொடுப்பதுண்டு. ஆனால் அவன் இங்கே வந்து அதுவும் அடிக்கடி வருவானாமே. அவன் யாரும் உதவி என்று கேட்டால் கொடுக்கும் வர்க்கமே தவிர இப்படியெல்லாம் இல்லம் தேடி போய் சேவை செய்யும் டைப் இல்லை. இங்கே என்ன மாதிரி பொண்ணுங்க இருக்காங்க? நாங்க இங்க பெற்றோர் இல்லாத குழந்தைகளை முக்கியப்படுத்துவதில்லம்மா. ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், பெண்கள் தான் இருக்காங்க. பாதிக்கப்பட்ட அம்மாவுக்கு பிறந்திருக்கலாம், அவங்களே பலாத்காரத்துக்கு உட்பட்டிருக்கலாம். அவங்களுக்கு கவுன்சிலிங், நம்பிக்கை கொடுத்து அதிலிருந்து எப்படி வெளியே வரணும்னு கற்றுக் கொடுக்கிறோம். இப்போது சது ஏன் அடிக்கடி இங்கே வந்திருக்கிறான் என்பது நன்றாகவே புரிந்தது. இவர்களில் புவியை கண்டிருக்கிறான். கண்ணீர் தழும்பியது. இப்போ எங்களுக்கு அவசரமா ஒரு ஹேண்ட் தேவைப்படுதுமா. நீ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு சாத்விகன் சொன்னான். சொல்லுங்க. சமீபத்துல ஒரு முப்பது பொண்ணுங்க வந்திருக்காங்க. நாங்க இதுவரைக்கும் பார்த்ததிலேயே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க. அவளுக்குள் என்னமோ செய்தது. இதற்கெல்லாம் யார் காரணம் என்பதை விட எல்லாவற்றுக்கும் பின்னே ஒரு வெறி பிடித்த ஆண் அல்லவா இருக்கிறான். விஷயத்தில் அவளை காப்பாற்றியதுடன் அவன் காலை எடுக்க வைத்து நாட்டை விட்டே ஓடும் அளவுக்கு தேவான்னை தண்டனை வழங்கினான் தான். இருந்தாலும் நடந்தது அவள் பட்ட அவமானம் இல்லை என்று ஆகிவிடுமா? அவள் வாழ்க்கையின் சந்தோஷத்தை சிதைத்தது, குடும்பத்தின் நிம்மதியும் குழியோடு புதைந்ததே. இந்த வக்ர மனங்களுக்கு என்ன தண்டனை தான் தகும்? என்னம்மா யோசிக்கிற? என்ன சொல்றதுனே புரியல. நீங்க சொல்லுங்க. எப்படியோ இவங்க கொஞ்சம் பேரை வெளியே எடுத்து இவ்வளவு தூரம் தானே நேர்ல கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்க ஒரு ஃபாரின் லேடி. இவங்க இங்க இருக்கிறது வெளியே லீக் ஆனா ரொம்ப பிரச்சனையாயிடும். ஆனா இவங்களுக்கு உதவி பண்ணலைன்னா இந்த இல்லத்துக்கே அர்த்தம் இல்லைன்னு நாங்க இந்த ரிஸ்கை எடுத்திருக்கோம். முப்பது பேர்ல மற்ற பொண்ணுங்க ரேப் விக்டிம்ஸ், அப்புறம் வேற கேஸ் கூட இருக்காங்க. அவங்களை நாங்க சமாளிக்க முடியும். ஆனா ஒரே ஒரு சின்ன பொண்ணு இருக்கா, நேர்ல பார்த்திருப்பா போல் இருக்கு. இவ அப்படியே கொலாப்ஸ் ஆயிட்டா. அறைக்குள்ள யாரையும் விட மாட்டேங்கிறா, பயந்து கத்துறா, சாப்பிட மாட்டேங்கிறா. நேத்து வலுக்கட்டாயமா ஊசி போட்டு குளுக்கோஸ் ஏத்துனோம். இப்படியே விட்டா நிரந்தரமா மனநிலை பாதிப்பு வந்துடும். புவியின் கண்களிலிருந்து கரகரவென்று கண்ணீர் வழிந்தது.
இது இது ஒவ்வொன்றையும் அவளும் அனுபவித்தாள் தானே. அவளுக்காவது உயிரை தரும் குடும்பமும் காதலனும் வாய்த்து மீண்டாள். இந்த குழந்தை எப்படி தாங்குவாள்? நீ நர்சிங் பண்ணுவன்னு தெரியும், நீதான் அந்த பொண்ணை பார்த்துக்கணும். அவளுக்கு அவனுங்களுக்காக அவளை தண்டிச்சுக்கிறது தப்புன்னு எடுத்து சொல்லணும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தையை மாத்தணும். முடியுமாமா உன்னால? நானா? முடியுமா அவளால்? கண்ணீரை துடைக்கவும் தோன்றாமல் அப்படியே அமர்ந்திருந்தவள் பிறகு ஒரு முடிவுடன் பிரமிளாவை பார்த்தாள். நான் நான் அந்த குழந்தையை பார்க்கணும் ஆண்டி. இப்போது வெள்ளவத்தை வீட்டில் பிரசாதி அருகில் தூங்க கண் விழித்தபடி இருந்தாள் இனியா. விடிந்தால் ஆபரேஷனுக்கு ஒரு நாள் தான் இருக்கும். அடுத்த நாள் மதியம் பதினோரு மணிக்கு டைம் கொடுத்திருந்தார்கள். இன்றிரவு அட்மிட் ஆக வேண்டும். ஒரு விஷயத்தை செய்ய தைரியமில்லாமல் இன்று வரை தள்ளி போட்டிருந்தாள். கைகள் கழுத்தடிய ஒட்டிய தலைமுடியை விலக்கி தடவி கொடுத்தன. சில வேளைகளில் அவள் உடனே கண் விழிக்க மாட்டாளாமே. அப்போது அவளுக்கு என்ன நடக்கும்? எங்கே இருப்பாள்? பயமாக இருந்தது. நேற்று அவளுடன் டாக்டரை பார்க்க வந்த ராசி சகல விஷயங்களையும் கேட்டு குறித்து கொண்டிருந்தாள். அவள் மட்டும் இல்லையெனில் என்ன செய்திருப்பாளோ? தெய்வா தெய்வா என மனம் ஏங்கியது. அவன் பக்கத்தில் இருக்க வேண்டும் போல் இருந்தது. அவனை கூப்பிடலாமா? வேண்டாம், அனு பாவம், அவளை அப்படி பார்த்தால் பயந்துருவா. அன்று முழுவதும் பிரசாதியும் அவளுமாய் தேவையான ஒவ்வொரு பொருளையும் வாங்கி சேர்த்தனர். தோழி ஒருவரின் அம்மா மூலமாக இரவில் அவளோடு தங்க வயதான அம்மா ஒருவரை ஏற்பாடு செய்தார்கள். டாக்டர் சொல்லிவிட்ட பொருட்களை ஒவ்வொன்றாய் ஆயத்தம் செய்தனர். அவளுக்கு தேவையான உடைகள் அனைத்தையும் அவளுடைய அம்மாவை கலந்து சாதினிதான் ஏற்பாடு செய்தாள். ஆபரேஷனுக்கு பின் கொடுக்க வேண்டிய உணவு வகைகள் அனைத்துக்கும் தேவையான முன் ஆயுத்தங்கள் செய்து வைத்தனர். பிறகு நான்கு மணி போல பேயறைந்தது போல விழித்து கொண்டிருந்த இனியாவை கடற்கரைக்கு அழைத்துச் சென்று சிறிது நேரம் விளையாடி அவளது உற்சாகத்தை சிறிது மீட்டவள் வழியிலுள்ள ஸ்டைல் பார்க்கில் பிங்க் கலரில் பின்னப்பட்ட ரவுண்ட் தொப்பியொன்றை வாங்கி கொண்டாள். பிறகு அன்றைய நாள் முழுவதும் பயந்து விஷயத்தை இனியும் தள்ளி போட முடியாமல் இருவருமாய் வெள்ளவத்தையிலிருந்த ஹேர் ஸ்டைல் சலூனுக்குள் நுழைந்தனர். அடுத்தவர் வரும் வரை தன் உருவத்தையே கண்ணாடியில் கண் கலங்க பார்த்து நின்ற இனித்துவை கண்டு பொங்கி வந்த அழுகையை அடக்க முடியாமல் வாஷ்ரூமுக்குள் ஓடினாள் பிரசாதி. முடிந்து வந்து அந்த தொப்பியை அணிந்து கொண்டு, நான் எப்படி இருக்கேன், அழகா இருக்கேனா என்று வலுக்கட்டாயமாய் சிரிக்க முயன்றவளை முரட்டுத்தனமாக இழுத்து தன் மீது சாய்த்து கொண்டு மீண்டும் கண்ணீர் விட்டாள். நினு, டைம் ஆச்சுடி, போகலாம் வா.
போய்த்தானே ஆகணும் என்றபடி அவளுடன் வீடு வந்து சேர்ந்தவள் அவளை பார்த்து அதிர்ந்து ஆச்சரிய கேலி பார்வைகளை பொருட்படுத்தும் நிலையில் இருக்கவில்லை. பிரசாதி இரவு தேவைக்கான உணவு மற்றும் பொருட்களை எடுத்துக்கொண்டிருக்க தன் மொபைலில் இருந்து தெய்வீகனின் படங்கள் அணு இருந்த போஸ்டரை பார்த்து கொண்டிருந்தாள் இனியா. அன்றொரு நாள் அப்பா நினைவில் அவள் அழுதபோது நெஞ்சோடு சாய்த்து அணைத்து ஆறுதல் சொன்னானே, இப்போது அவன் நெஞ்சில் சுருண்டு கோழி குஞ்சாக ஒடுங்கி பலம் பெற மனம் சொல்கிறதே. எதை அணிந்து செல்வது என்று ஒரு நிமிடம் கூட அவள் சிந்திக்கவில்லை. அவளுடைய தெய்வா அவளுக்கு முதல் முறை அந்த லாங் வெயிட் ஸ்கர்ட்டை அணிந்து பிங்க் டாப்ஸ் அணிந்தாள். ஏதோ அவனே கூட இருப்பது போல தோன்ற யானை பலம் பெற்றவளாக அந்த பிங்க் தொப்பியையும் மாட்டிக்கொண்டு வெளியே சென்றாள் இனியா. அவனுடைய பாதி அங்கே ஹாஸ்பிட்டலில் துடித்து கொண்டிருக்க இங்கே தெய்வீகன் தூக்கம் வராமல் தவித்து கொண்டிருந்தான். இன்று நாள் முழுவதும் இனியா ஞாபகமாகவே இருந்தது அவனுக்கு. சாப்பிடக்கூட தோன்றவில்லை. ஏதோ ஒரு பரபரப்பு. அப்போ இனியா தெய்வீகனுக்கு தெரியாமலே ஆப்ரேஷன் செய்து முடிக்க போறா. இது தெய்வீகனுக்கு தெரிய வருமா, இல்லை இப்படியே இவங்க காதல் கரைஞ்சு போயிடுமா அப்படின்றத தெரிஞ்சுக்க தொடர்ந்து கேளுங்கள் Ammu's Stories. இது மீளாதோ என் வசந்தம்.